நேற்றைக்கு மேலவளவில் விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா அவர்கள் கொடியேற்றாரு. இன்னைக்கு உங்களுடைய பதிவை நாங்கள் பார்க்குறோம், ஏத்தனை கொடியை வந்து காவல்துறை வந்து இறக்கிட்டாங்க அப்படின்றதுக்காக.
மேலாவளவுல எங்க சேரியில தலித்துக்கு சொந்தமான இடத்துல தான் ஏற்றப்பட்டிருக்கு. முதல்ல அதை நான் அதை சொல்லிக்கிறேன். இந்த சாதி வெறி பிடித்த அந்த போலீஸ்காரர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு எல்லாம் வேலைக்கு போன பிறகு அவங்க பூரா அங்க முப்பது நாற்பது போலீஸை தூக்கிட்டு போய் அங்க வச்சுக்கிட்டு யாரும் இல்லாத நேரத்துல பார்த்து மட்ட மத்தியானத்துல எவன் இருப்பேன் அந்த நேரம் பார்த்து இந்த திருட்டு பயலுக்கு போவாங்க பாருங்க, அது மாதிரி போய் கொடி அவுத்துருக்குறாங்க. கொடி அவுத்துட்டதுல அது என்ன பெருமை நினைக்கிறாங்க. இது வந்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அஜித் குமார் என்ற நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தை அடிச்சே கொலை பண்ணியிருக்கிறாங்க. மிளகா பொடியை வாய்க்குள்ள போட்டிருக்கிறாங்க, ஆண் உறுப்புக்குள்ள போட்டிருக்கிறாங்க, காதுல போட்டிருக்கிறாங்க. அவ்வளவு நீதிமன்றமே சொல்லுது இல்ல, நீதிபதி சொல்றாருல. அப்ப அதே நீதிமன்றம் தான் இப்ப வந்து அந்த கொடிக்கு ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்துல கொடி எடுக்கணும்னு நீ சொன்னீங்க, நாங்க எடுத்தோமா எடுக்கலையா? சாதி வெறி பிடிச்ச போலீஸ் நான் கேட்கிறேன், அந்த நேரத்தில் நாங்கள் எடுத்தோமா எடுக்கலையா? எல்லா கொடியும் நாங்கள் எடுத்துக்கிறோம் சொன்ன கேட்டோம்ல. அப்ப வந்து எங்கள் தலைவரும் நம்ம கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய செயலாளர் சண்முகமன் அவர்களும் ஒரு வழக்கு தொடுக்கிறார்கள்.